இப்போ வந்து வியர்வை ஏன் வருது தெரியுமா? வியர்வை வந்து வெறும் கழிவு மட்டும் கிடையாது. இப்போ வந்து வெயில் காலத்தில் வந்து நம்ம வந்து உடல் உழைக்கும் போது உடம்பு சூடாயிடும். உடம்பு சூடாயிடுச்சுன்னா உடம்பு வேலை செய்யாது. இப்போ வந்து இன்ஜினில் தண்ணி ஊற்றுவாங்கல்ல, சூடாயிடுச்சுன்னா வண்டி வேலை செய்யாது, வண்டி நின்றும், அப்புறம் தண்ணி ஊற்றுவாங்கல்ல. அப்போ வந்து உடம்புக்கு ஒரு சராசரி ஒரு தேவையான வெப்பம் தேவை. அளவுக்கு அதிகமாக போச்சுனாலும் அந்த உடம்பு வேலை செய்யாது. அதுமாதிரி ரொம்பவும் குளிர் அடிக்க குளிர் அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அப்போவும் நம்மளால் ஒழுங்காக வேலை செய்ய முடியாது. அப்போ வந்து இப்போ ரொம்ப வே ரொம்பவும் சூடாயிடுச்சு வெயில் காலத்தில், அப்போது ரொம்ப சூடாயிடுச்சுன்னா அந்த உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது. அப்போ என்ன பண்ணோம், வேலை செய்யும்போது நம்ம உடல் உழைப்பில் ஈடுபடும் போது உடம்புல வியர்வை வெளியேறி அந்த உடலை வந்து ஒரு அளவான வெப்பநிலையில் அது பராமரிக்கும். அந்த உடலை குளிர்விப்பதற்காக அந்த வியர்வை சுரக்கிறது. வியர்வை வந்து வெறும் கழிவு மட்டும் கிடையாது. அந்த உடலை வந்து அளவான வெப்பநிலையில் வைத்திருக்க வேண்டும். அப்போ தான் அந்த உடம்பு வேலை செய்யும். அதுக்கு வந்து அந்த வியர்வை பயன்படுகிறது. வியர்வை கழிவாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் அந்த உடலை குளிர்விக்கிற குளிர்வித்து அளவுக்கு அதிகமான சூட்டிலிருந்து உடம்பை பாதுகாத்து ஒரு அளவான சூட்டில் வந்து அந்த உடம்பை வச்சுக்கிட்டு அந்த உடம்பு வேலை செய்கிறதுக்கு அந்த வியர்வை பயன்படுகிறது. அதனால் வந்து நம்ம வந்து வெயில் காலத்தில் வந்து இப்போ இப்போ தானே நம்ம ஏசி, ஃபேன் காற்று ஃபேன் காற்று கசகசன்னு இருந்தால், சூடாக இருந்தால் நம்ம என்ன ஃபேன் போட்டு நம்ம உடம்பை வந்து குளிர்வி குளிர்விச்சுக்கிறோம். அப்புறம் ஏசி போட்டு நம்ம உடம்பை வந்து ஒரு குளிரான ஒரு ஒரு அளவான வெப்பநிலைக்கு நம்ம கொண்டு வரோம். அதுவே ரொம்ப சூடாயிடுச்சு, ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம உடம்பு வேலை செய்யாது. அப்போ இயற்கையில் அதுக்கு ஏதாவது தீர்வு இருக்குன்னா அதுக்கு தான் அந்த வியர்வை. இப்போ வெயில் காலம் வருது, மே மாதம் வருது, அப்போ நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கணும். உழைக்கும்போது அப்போ உடம்பு சூடாயிடுமே, ஏற்கனவே இங்கே சூடாக இருக்குது, இந்த உடம்பு வெயில் காலமாக இருக்குது, ரொம்ப சூடாக இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம வந்து உடல் உழைச்சோன்னா இன்னும் சூடாயிடுமே, என்ன பண்ணுறது அப்படின்னா அதுக்கு தான் இயற்கையிலே வந்து வியர்வை சுரந்து அந்த வியர்வையால் அந்த உடம்பு முழுக்க நனைஞ்சு அந்த உடலை வந்து அது குளிர்விக்கிறது, அளவான வெப்பநிலையில் பராமரிக்கிறது. அதனால் வியர்வை அது கழிவாகவும் அது வெளிவருது, உடலில் இருக்கிற க கழிவாகவும் இருக்குது. அதே நேரத்தில் உடம்பை குளிர்விக்கிறது தான் வியர்வையோட முக்கியமான பணியாக இருக்கிறது. உலர உடம்பு குளிர்ச்சியாக இருந்தால் தான் அந்த வேலையை ஒழுங்காக செய்ய முடியும், அந்த உடம்பு ஒழுங்காக வேலை செய்யும். அதுக்காக தான் அந்த வியர்வை சுரந்து உடம்பை குளிர்விக்கிறது. கு வெயில் காலங்களில் அளவுக்கு அதிகமாக வெப்பம் உடம்புல வந்துருச்சுன்னா உடம்பு வந்து செயல்படாமல் போய்விடும், நின்றுவிடும். செயல்படாமல் போயிடும்னா உழைக்க முடியாது, உழைக்கிறதுக்கு நமக்கு வந்து அந்த சிரமமாக இருக்கும், சோம்பேறித்தனம் வரும். அப்போ அதற்கு அந்த உழைப்பே வந்து ஒரு தீர்வை தேடிது. உழைப்பு மூலமாக வியர்வை வெளியேறி அந்த வியர்வையை நமது உடலை குளிர்வித்து விடுகிறது. அதனால் வியர்வை வெளியேறுவதற்கு இது ஒரு மிக முக்கிய காரணம். வெறும் கழிவாக மட்டும் அதை நம்ம பார்க்கக்கூடாது.